அதில் தான்க்கா கிடந்துச்சு.
மக்களே இங்க பாருங்க, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி போஸ்ட், நாகுடிக்கு பக்கத்துல கீழ்குடி என்கின்ற கிராமத்துல வந்து இப்போ ஒரு பாம்பு உள்ள புகுந்திருக்கு. பாருங்க, அந்த பாம்பு உள்ள புகுந்து இந்த இவ்வளவு பெரிய கோழி, இந்த கோழியை போட்டு தள்ளிட்டு இதுல இருந்த ரெண்டு குஞ்சை முழுங்கிட்டு ஒரு குஞ்சையும் போட்டு தள்ளிட்டு போயிருச்சு. இது இரவு நேரம். எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்னா, இது இரவு நேரம்.
அதுக்குள்ளதான் இருந்தாலும் இருக்கும்.
இந்த இரவு நேரங்கள்ல நம்ம பிள்ளைகளுக, நம்மளை சார்ந்திருக்கும் ஆடு மாடு கோழி, நம்மளும் எப்போதுமே எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். பாருங்க, இப்பதான் இந்த பாம்பு வந்திருக்கு. இந்த கோழிக்கு இன்னமும் உயிர் இருக்கு. அப்ப பாருங்க எவ்வளவு குயிக்கா ஆஹ் இந்த உயிர் இதாகிக்கிட்டு இருக்குன்னு. நம்ம மனிதர்களுக்கு கண்டிப்பா இந்த பாம்பு என்ன அப்படிங்கிறதுக்கு தெரியணும்னா, இது என்ன பாம்பு, இரவு நேரத்துல வர்றது, இது வந்து நல்ல பாம்பு.
என்னடா கையில செல்லு லைட் இருக்கு, இப்படியே போட்டுருங்க இதுக்குள்ள. அது போட்டுக்கலாம் கிடக்கும்.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இரவு நேரங்கள்லையும் பகல் நேரங்கள்லையும் இந்த நல்ல பாம்புகள் வேட்டையாடும்.
போட்டுக்கலாம் கிடக்கும். செல்லு லைட்டு கையில இருக்கு, வாய் மட்டும் கிளி வச்சு
அதுலேயும் கோழிகள் அடை வைக்கிறது, இந்த மாதிரி கோழிகள் அடையிற இடம், இந்த மாதிரி இடத்துகளுக்கு அந்த இடத்துகளை தேடி தேடி வரும் இந்த பாம்பு. அதனால இந்த பாம்புகள் பெருசு சிறுசு இதெல்லாம் பார்க்கறது இல்லை. பெரிய கோழியாக இருந்தாலும் சரி, சின்ன குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, வேட்டையாட வரும்போது எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடும். பாருங்க, இது உன்னுடைய உயிர் இன்னமும் இருக்கு, இன்னும் பிரியலை. இப்போதான் தகவல் கொடுத்தாங்க, வந்து பார்க்கறதுக்குள்ள இந்த மாதிரி இதாயிருச்சு. கொஞ்சம் அசந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏரியாக்குள்ளர நம்ம வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்காரவங்களை தாக்கியிருக்கும். எப்பவுமே இரவு நேரங்களில் லைட்டை போட்டுக்கிட்டோ இல்லை டார்ச்சை எடுத்து பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம வரணும். ஏன் அப்படின்னா, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கடிச்சுப்பிடும். நம்ம மிதிச்சிட்டோம் அப்படின்னா கடிச்சுப்பிடும். அதனால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. கண்டிப்பாக எந்த இடத்துலையுமே நாம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஒரு கருத்து, என்னுடைய கருத்து நான் சொல்கிறேன். ஏன்னா மக்கள் இந்தியாவில் ஒரு க கருத்து கணிப்புப்படி பார்த்தா இந்தியாவில் இந்த பாம்புகளால் உயிர் பலி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. டிவில எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நம்ம எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும்.